வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவா பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
colombo மாவட்டத்தில் போட்டியிடுவதில்லை, தமிழரசு கட்சி பின்வாங்கல்.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் colombo மாவட்டத்தில் போட்டியிடுவதில்லை என்று தமிழரசு கட்சியின் மத்திய குழு தீர்மானித்துள்ளது என கட்சியின் பதில் செயலாளரான ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கொழும்பில் போட்டியிடுகின்றமை தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது. அந்த வகையில் colombo மாநகர சபையின் கீழ் tamil மக்கள் வசிக்காத வட்டாரங்களும் உள்ளன. அங்கு வேட்பாளர்களை நியமிப்பது சவாலான ஒரு நிலையை ஏற்படுத்தியுள்ளது. இங்கு ஏனைய கட்சிகளுடன் இணைந்து போட்டியிட்டாலும் அதன் வேட்பாளர்களின் பின்புலம் தொடர்பாக ஆராய்வதில் பல்வேறு சவால்கள் உள்ளன. காரணத்தால் இம்முறை கொழும்பில் போட்டியிடுவதில்லை என மத்திய குழு செயற்குழு தீர்மானித்துள்ளது என தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் வவுனியாவில் அமைந்துள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தலைமையில் இடம்பெற்ற இந்த கூட்டத்தில் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வேட்பு மனுக்கள் சமர்ப்பிப்பு, வேட்பாளர்கள் தெரிவு மற்றும் தேர்தலை கையாளுதல் உள்ளிட்ட விடயங்கள் சம்பந்தமாக கலந்துரையாடப்பட்டது. குறித்த கூட்டத்தில் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன், பாராளுமன்ற உறுப்பினர்களான து ரவிகரன், க கோடீஸ்வரன், எஸ் ஸ்ரீதரன், ஞாவண்ணா ஸ்ரீநேசன், குகதாசன், ஸ்ரீநாத் மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மத்திய குழு உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
யாழ்ப்பாணத்தில் மாத்திரமே கூட்டாக போட்டி, செல்வம் அடைக்கலநாதன் அறிவிப்பு.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் யாழ் தேர்தல் தொகுதியில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான சரவணபவன் மற்றும் சந்திரகுமார் ஆகியோரின் கட்சிகளுடன் இணைந்து போட்டியிட உள்ளதோடு வடக்கு கிழக்கில் ஏனைய இடங்களில் ஜனநாயக tamil தேசிய கூட்டணி அங்கத்துவ கட்சிகளுடன் மாத்திரம் இணைந்து போட்டியிட உள்ளதாக ஜனநாயக tamil தேசிய கூட்டமைப்பின் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் டெலோ இயக்கத்தின் தலைவருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனநாயக tamil தேசிய கூட்டமைப்பு இடம்பெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வடக்கு கிழக்கில் உள்ள அனைத்து சபைகளிலும் போட்டியிட உள்ளது.
யாழ்ப்பாணத்தில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான சரவணபவன் மற்றும் சந்திரகுமார் ஆகியோரின் கட்சிகளுடன் இணைந்து போட்டியிட உள்ளோம். ஏனைய இடங்களில் ஜனநாயக tamil தேசிய கூட்டமைப்பு சார்பாக அதன் அங்கத்துவ கட்சிகள் இணைந்து போட்டியிட உள்ளோம். அதற்கான கட்டுப்பணத்தை செலுத்த நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகின்றோம். ஒட்டுமொத்தமாக ஜனநாயக tamil தேசிய கூட்டமைப்பு அனைத்து சபைகளிலும் போட்டியிடும். மன்னார் பிரதேச சபைக்கான தேர்தல் தொடர்பாக நீதிமன்றத்தில் இடம்பெற்று பெறும் வழக்கு விசாரணை மீள பெற்றுக்கொள்ளப்படும் பட்சத்தில் அதற்கான தேர்தல் அறிவிக்கப்படும் சந்தர்ப்பம் உள்ளது. எனவே மன்னார் பிரதேச சபை தேர்தலில் போட்டியிட நாங்கள் தயாராக உள்ளோம். ஜனநாயக tamil தேசிய கூட்டமைப்பின் அனைத்து கட்சிகள் மாத்திரமே ஒரு கூட்டாக இத்தேர்தலில் போட்டியிட உள்ளது. அண்மையில் ஒன்பது கட்சிகள் இணைந்து ஒரு கலந்துரையாடல் மாத்திரமே முன்னெடுக்கப்பட்டது. எனினும் ஒன்பது கட்சிகள் இணைந்துள்ளோம் என்று தெரிவிக்கவில்லை. ஒன்பது கட்சிகளும் இணைந்து கலந்துரையாடலை மாத்திரமே முன்னெடுத்தோம் என்றும் இக்கூட்டு யாழ்ப்பாணத்தில் மாத்திரமே அமைய இருக்கின்றது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் C V K C V Vigneswaran அவர்களின் கட்சி தனித்து போட்டியிட உள்ளது. ஐங்கரநேசனின் கட்சி தனித்து போட்டியிடுகின்றதா இல்லையா என்று தெரியவில்லை. எனினும் இந்த அணியிலிருந்து விலகியுள்ளதாக அறிவித்துள்ளார். யாழ் தேர்தல் தொகுதியில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சரவணபவன் மற்றும் சந்திரகுமார் ஆகியோரின் கட்சிகளுடன் இணைந்து போட்டியிட உள்ளோம். ஏனைய இடங்களில் ஜனநாயக tamil தேசிய கூட்டணி அங்கத்துவ கட்சிகளுடன் இணைந்து போட்டியிட உள்ளோம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
அதிகார பகிர்வு குறித்த யோசனை முன்வைக்கப்படாத பட்சத்தில் புதிய அரசியல் அமைப்பிற்கு செல்வது ஆபத்தானது. பேராசிரியர் சர்வேஸ்வரன் தெரிவிப்பு.
அதிகார பகிர்வு குறித்த யோசனை முன்வைக்கப்படாத பட்சத்தில் tamil மக்களும் tamil அரசியல் கட்சிகளும் புதிய அரசியல் அமைப்பிற்கு செல்வது ஆபத்தானது என தெரிவித்துள்ளார் பேராசிரியர் அனா சர்வேஸ்வரன். நாங்கள் ஒற்றுமைப்பட வேண்டும். ஒற்றுமை இல்லாவிட்டால் வடக்கில் தென்னிலங்கை கட்சிகள் பலம் பெறும் நிலை ஏற்படும். tamil தேசிய கட்சிகள் செல்வாக்கு இழக்கும் நிலை உருவாகும். நாங்கள் பேரம் பேசும் சக்தியை இழக்க வேண்டிய நிலை ஏற்படும் என எச்சரித்துள்ளார்.
வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய tamil கட்சிகள் தான் இந்த தேசிய மக்கள் சக்தியை வெல்ல வைத்தன என்று சொல்லலாம். தேசிய மக்கள் சக்தி வடமாகாணத்தில் வென்றது என்பதை விட tamil கட்சிகள் tamil கட்சிகள் எல்லாமாக சேர்ந்து தேசிய மக்கள் சக்தியை வெல்ல வைத்தது என்று சொல்லலாம். அது பல காரணங்கள் சொல்லலாம். வடமாகாணத்தில் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நடந்த பிரச்சாரங்களை பார்க்கின்ற பொழுது கூட தெரிகிறது, நான் வெற்றி பெறாவிட்டாலும் பரவாயில்ல, இவர் வெற்றி பெறக்கூடாது. அதுதான் பல போட்டியாளர்களுடைய மிக முக்கியமான பிரச்சாரமாக இருந்தது. தான் வெல்ல வேண்டும் என்பதல்ல. ஆனால் இவர் வெல்லக்கூடாது, அதுதான் எங்களுடைய பிரச்சாரமாக முக்கியமாக இருந்தது. அது மாத்திரமல்ல, கட்சிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனை, இந்த தேர்தல் முறை மாத்திரமல்ல, இந்த tamil முக்கியமான tamil கட்சிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனை, கட்சிகளுக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனை. இதை விட பல அரசியல்வாதிகள் சொல்ல போனால் இந்த பொருட்கள் காலாவதி ஆவதை போல அரசியல்வாதிகளும் ஒரு கட்டத்தில் காலாவதியாகி போவார்கள், எக்ஸ்பயர்ட். அவர்கள் தொடர்ந்து அரசியலில் இருந்தது. இதற்கு அப்பால் பல சுயேட்சை குழுக்கள் என்று பல குழுக்கள் களமிறக்கப்பட்டன. இந்த சுயேட்சை குழுக்களுக்கு பின்னாலே யார் இருக்கிறார்கள் என்பது உண்மையில தெரியாது. ஏனென்று சொன்னால் மிக அதிக எண்ணிக்கையில் சுயேட்சை குழுக்கள் வந்து வாக்குகளை சிதறடித்தன. இப்படியான இந்த ஒரு பின்னணியில இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏற்பட்ட அந்த விரக்தியின் ஒரு வடிவம்தான் இந்த தேசிய மக்கள் சக்தியின் வெற்றி. அதற்காக நாங்கள் சொல்ல முடியாது, தேசிய மக்கள் சக்தி பெற்ற அந்த வாக்குகளை பெற்று பார்க்கின்ற பொழுது அவர்கள் பெற்ற வாக்குகளையும் அவர்களுக்கு எதிராக வந்த வாக்குகளையும் பார்க்கின்ற பொழுது அவர்களுக்கு கிடைத்தது ஒரு பெரிய வெற்றி என்று நாங்கள் சொல்ல முடியாது. இந்த தேர்தல் முறையில் இந்த போனஸ் சீட்டும் பெறும் ஒரு தேர்தல் மாவட்டத்தில் வெற்றி பெறுகிற கட்சி, அதையும் சேர்த்து பார்க்கிற பொழுது அவர்களுக்கு அதிக எண்ணிக்கையில் வந்தாலும் இதை நாங்கள் வெற்றி கொண்டு சொல்ல முடியாது. அவர்கள் பெற்றது ஒரு பெரிய வெற்றி, அவர்கள் வெல்ல வைக்கப்பட்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அப்போ இந்த பின்னணியில் இன்றைக்கு வந்து tamil தேசியம் தோற்றுவிட்டதா என்று சொன்னால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். இன்றும் ஒரு வடக்கு கிழக்கில் வந்து ஒரு சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தப்பட்டு tamil மக்களுக்கு சமஷ்டி முறையில் ஆட்சி வேண்டுமா இல்லையாண்டு அரசாங்கம் ஒரு வாக்கெடுப்பை நடத்துமா இருந்தால் நிச்சயமாக எழுபத்தஞ்சு சதவீதமான மக்கள் வேண்டும் என்று தான் வாக்களிப்பார்கள். ஆனால் அதற்காக நான் கூட ஆரம்பத்தில் வந்து இந்த tamil பொது வேட்பாளரை ஜனாதிபதி தேர்தலில் கொண்டு வந்த போது வேண்டாம் என்று பேசியவர்களில் முக்கியமானவர்களை நானும் ஒருவர். ஏனென்று சொன்னால் அது வந்து ஒரு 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 திட்டமிடப்படாமல் ஒருவரை களமிறக்கிய ஒரு முயற்சி. அது வந்து ஒரு சர்வஜன வாக்கெடுப்பாக நாங்கள் கருத முடியாது. ஏனென்று சொன்னால் ஒரு ஜனாதிபதி தேர்தலில் ஒருவரை பொது வேட்பாளராக கொண்டு வருகின்ற பொழுது மக்கள் தங்களுடைய விருப்பு வெறுப்புகளின்படி பல கட்சிகளுக்கு வாக்களிப்பார்கள். அதை வைத்துக்கொண்டு tamil தேசியத்தை தீர்மானிக்கும். tamil தேசியத்தை தீர்மானிக்க வேண்டுமென்றால் அதை தனியொரு கருப்பொருளாக வைத்துக்கொண்டு ஒரு சர்வஜன வாக்கெடுப்புக்கு போகணும். அவ்வாறு போனால் அந்த tamil தேசியம் தோற்க மாட்டாங்க. இவ்வாறான பின்னணியில் இன்றைக்கு நான் பேசக்கூடிய முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், நாங்கள் ஒரு புதிய அரசியலமைப்பு மாற்றத்துக்கு செல்ல வேண்டுமா என்பது.
நவீன உபகரணங்கள் மற்றும் வசதிகளுடன் மீளமைக்கப்பட்ட ஆனையிறவு உப்பளம்.
நவீன உபகரணங்கள் மற்றும் வசதிகளுடன் மீளமைக்கப்பட்ட ஆனையிறவு உப்பளம் இம்மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மக்கள் பாவனைக்கு வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இவ்வளவு காலமும் குறைபாடுகளுடன் செயல்பட்ட அரசாங்கத்தின் தொழிற்சாலைகளில் உப்பு உற்பத்தியின் போது அயடின் சேர்க்கும் தொழில்நுட்பம் மற்றும் வசதிகளுடனான நவீன மயப்படுத்தப்பட்ட இவ் ஆனையிறவு தொழிற்சாலை ஊடாக இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து நுகர்விற்கு உப்பு சந்தைக்கு அனுப்பப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஏப்ரல் மாத வாரத்திலிருந்து அதே விலையில் உப்பை கொள்வனவு செய்ய வாய்ப்பு கிடைக்கும் என்று லங்கா உப்பு நிறுவனத்தின் தலைமை நிர்வாகி அதிகாரி அஜித் சண்முகநாதன் தெரிவித்துள்ளார்.
அதன்படி ஏப்ரல் முதல் வாரத்திற்குள் ஒரு கிலோ உப்பு கட்டிகள் கொண்ட பேக்கெட் ரூபா நூற்றி இருபதுக்கும் நானூறு கிராம் உப்பு தூள் பேக்கெட்டை நூறு ரூபாவுக்கும் நுகர்வோர் வாங்க முடியும் என்று அவர் கூறியுள்ளார். மார்ச் மூன்றாவது வாரத்திற்குள் உப்பு அறுவடை முடிவடையும் என்பதால் அந்த விலையில் உப்பை வாங்க முடியும் என்று தலைமை நிர்வாக அதிகாரி கூறினார். புதிய அறுவடை வருவதால் முன்பு இருந்த அதே விலையில் மீண்டும் உப்பு வாங்க முடியும் என்று அவர் கூறியுள்ளார். உப்பு பற்றாக்குறை காரணமாக அது இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டது. இறக்குமதி செய்யப்பட்ட உப்புக்கு ஒரு தொன்னுக்கு ரூபா நாற்பதினாயிரம் இறக்குமதி வரி விதிக்கப்பட்டதால் ஒரு கிலோ உப்பு கட்டிகளின் விலை ரூபா நூற்றி எண்பதாக உயர்ந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மக்களால் மடக்கி பிடிக்கப்பட்ட யூடியூப்பர் கிருஷ்ணா உட்பட நால்வருக்கு பதினான்கு நாட்களுக்கு விளக்கமறியல். மல்லாகம் நீதிமன்றம் உத்தரவு.
யூடியூபர் கிருஷ்ணா உட்பட நால்வரையும் பதினான்கு நாட்களுக்கு விளக்கமறியல் வைக்குமாறு மல்லாகம் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. யாழ் இளவாலை போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ள யூடியூபர் கிருஷ்ணாவை நீதிமன்றத்தில் முற்படுத்திய போதே மல்லாகம் நீதவான் குறித்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். குறித்த யூடியூபர் உதவி செய்கின்ற காணொளிகளை பதிவேற்றம் செய்யும் யூடியூப் சேனல் ஒன்றினை நடத்தி வருகின்ற கிருஷ்ணா என்பவர் நேற்றைய தினம் பண்டத்தரிப்பு மக்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு இளவாலை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தார். குறித்த யூடியூபர் இளவாலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பண்டத்தரிப்பு பகுதியிலுள்ள பெண் தலைமைத்துவ குடும்பம் ஒன்றின் வீட்டுக்குள் அத்துமீறி நுழைந்து காணொளி பதிவு செய்துள்ளார். இந்த காணொளியில் பாவிக்கப்பட்ட சொற்பிரயோகங்கள் மற்றும் செயற்பாடுகள் தொடர்பாக சர்ச்சை எழுந்தது. இது குறித்து நாடாளுமன்றத்திலும் பேசப்பட்டது. இந்த நிலையில் குறித்த யூடியூபர் நேற்றைய தினம் அந்த வீட்டுக்கு மீண்டும் செல்ல முயன்ற வேளை பண்டத்தரிப்பு சில்லையூர் மத்தி இளைஞர்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு இளவாலை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டார். இதன்போது அவருடன் இன்னும் மூன்று பேர் என மொத்தமாக நால்வர் ஒப்படைக்கப்பட்டனர். இந்த நிலையில் விசாரணைகளை மேற்கொண்ட இளவாலை போலீசார் பாதிக்கப்பட்ட குடும்பத்தின் வாக்குமூலம், ஊர் இளைஞர்களின் வாக்குமூலத்தை பெற்றனர். அதன் பின்னர் நால்வரும் கைது செய்யப்பட்டனர். வற்புறுத்தல், அத்துமீறி வீட்டிற்குள் உட்புந்தல் உட்புகுதல், தகாத வார்த்தை பிரயோகம் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இந்த நால்வரில் ஒருவர் மனித உரிமைகள் தொடர்பான நிறுவனம் ஒன்றில் பயிலுனராக பணியாற்றுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழிலிருந்து நாடு கடத்தப்பட்ட இந்தியர்கள்.
நோய்களை குணப்படுத்துவதாக இந்தியாவிலிருந்து வருகை தந்து யாழ்ப்பாணம் மாதகல் பகுதியில் தீவிர மத பிரசாரத்தில் ஈடுபட்ட குழுவினர் சுற்றுலா விசா நடைமுறைகளை மீறிய குற்றச்சாட்டில் இந்தியாவுக்கு நாடு கடத்தப்பட்டனர்.
குறித்த குழுவினரை குடிவரவு குடி அகழ்வுத்துறை புலனாய்வாளர்களால் கண்டறியப்பட்ட பின்னர் இதையடுத்து நேற்று முன்தினம் இரண்டு மத போதகர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டு விசாரணைகளின் பின்னர் கட்டுநாயக்கா விமான நிலையம் ஊடாக நாடு கடத்தப்பட்டனர். இதேவேளை இந்தியாவிலிருந்து சுற்றுலா விசாவில் வந்து யாழ்ப்பாணத்தில் சிற்ப வேலைகளில் ஈடுபட்டிருந்த எட்டு பேர் மற்றும் யாழில் உள்ள உணவகங்களில் பணிபுரிந்த ஐவர் என மேலும் பதிமூன்று இந்திய பிரஜைகள் யாழ்ப்பாணம் விமான நிலையம் ஊடாக சென்னைக்கு நாடு கடத்தப்பட்டனர். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
பாம்பன் மீனவர்கள் ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டம்.
இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள மீனவர்களை விடுதலை செய்ய வலியுறுத்தி பாம்பன் விசைப்படகு மீனவர்கள் ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ராமேஸ்வரம் அருகே பாம்பன் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடலுக்கு சென்ற ஆரோக்கியம் என்பவரது விசைப்படகு இலங்கை கடற்படையினர் கைப்பற்றி படகிலிருந்த ஆரோக்கியம், செல்வம், ஜாஸ்டன், ஜோஷ்வா, சீமோன், முத்துராமன், முகிலன், ஆரோக்கியம், வால்டன், மாரிச்செல்வம், ஜெயசூர்யா, ரிபாக்ஷன், தர்மன், விக்னேஸ்வரன் ஆகிய பதினான்கு மீனவர்களை கடந்த வியாழக்கிழமை இரவு கைது செய்தனர். பதினான்கு மீனவர்கள் மீதும் எல்லை தாண்டி மீன்பிடித்தல், தடை விதிக்கப்பட்ட வலைகளை பயன்படுத்துதல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு மார்ச் மாதம் பதினான்கு வரையிலும் நீதிமன்ற காவலில் வவுனியா சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். மீனவர்களை சிறைப்பிடித்ததை கண்டித்தும் இலங்கை சிறையில் அடைக்கப்பட்டுள்ள மீனவர்களை தாயகம் திருப்பி அழைத்து வர நடவடிக்கை எடுத்து வர வலியுறுத்தியும் நேற்று ஞாயிற்றுக்கிழமை பாம்பன் விசைப்படகு மீனவர்கள் ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த வேலை நிறுத்த போராட்டத்தினால் பாம்பனில் கடலுக்கு செல்லாமல் மீன்பிடி இறங்குதளத்தில் நூறு நூற்றுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் நேற்றைய தினம் நங்கூரமிடப்பட்டிருந்தன.
தமிழகம் முழுவதும் திமுக எம்பிக்களை நாகரிகமற்றவர்கள் என கூறிய ஒன்றிய அமைச்சரின் உருவப்பொம்மை எரிப்பு.
நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரின் இரண்டாவது அமர்வு தொடங்கியது. அப்போது திமுக எம்பிக்கள் தமிழ்நாடு கல்வி நிதி மறுப்பு விவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திரா பிரதான் கூறிய போது, பாஜக ஆளும் மாநிலங்களான இமாச்சல் பிரதேசத்திலும் கர்நாடகாவிலும் தேசிய கல்விக் கொள்கை ஏற்கப்பட்டுள்ளது. தேசிய கல்விக் கொள்கை மூலம் இந்தி திணிக்கப்படுகிறது என்பது முற்றிலும் தவறானது.
தமிழ்நாடு மாணவர்களை திமுக தவறாக வழிநடத்தி அரசியல் செய்கிறது. மாணவர்களின் எதிர்காலத்தை மாநில அரசு பாழடித்து வருகின்றது. தமிழக எம்பிக்கள் நாகரீகமற்றவர்கள், ஜனநாயக விரோதமானவர்கள் என்று கூறியுள்ளார். இதற்கு பதிலளித்த திமுக எம்பி கனிமொழி, மும்மொழி கொள்கையை தமிழ்நாடு நிச்சயம் ஏற்காது. திமுக எம்பிக்கள் முன்மொழி கொள்கையை ஏற்பதாக ஒருபோதும் கூறியதில்லை. தமிழ்நாடு மக்களையும் நாகரிகமற்றவர்கள் என அமைச்சர் கூறியது புண்படுத்துகிறது. ஆகவே மத்திய அமைச்சருக்கு எதிராக திமுக எம்பிக்கள் சார்பில் உரிமை மீறல் நோட்டீஸ் வழங்கப்படும் என கனிமொழி எம்பி கூறினார். உடனே மத்திய அமைச்சர் தர்மேந்திரா பிரதான் தமிழ்நாடு எம்பிக்கள் நாகரிகமற்றவர்கள் என்று பேசியதை திரும்ப பெற்றுக் கொள்வதாக எம்பி கனிமொழியிடம் தெரிவித்தார். இதனால் அங்கு சலசலப்பு ஏற்பட்டது. இந்த நிலையில் தமிழ்நாடு எம்பிக்களை அநாகரிகமானவர்கள் என இழிவுபடுத்தி பேசிய ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திரா பிரதானின் உருவ பொம்மை எரித்து சென்னை, சேலம், கோவை, திருச்சி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாநிலம் முழுவதும் திமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
லண்டனில் பிக் பென் கோபுரத்தில் ஏறி பரபரப்பை ஏற்படுத்திய நபர்.
லண்டனின் பிக் பென் மணிக்கூண்டு கோபுரத்தில் ஏறி பரபரப்பை ஏற்படுத்திய நபர் கீழே இறங்கியவுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று ஒரு நாள் முழுதும் அந்த கோபுரத்தில் பாலஸ்தீன கொடியை பிடித்தவாறு அமர்ந்திருந்த நிலையில் லண்டன் போலீசாருக்கு சம்பவம் குறித்து தெரிவிக்கப்பட்டது. அவசர மீட்பு பணி அதிகாரிகள் சொல்லியும் அந்த நபர் தொடர்ந்தும் கோபுரத்தின் மேல் அமர்ந்திருந்தார். நான் சொந்தமாக கீழே வருவேன் என அந்த நபர் கூறியிருந்தார். அவரை கீழே இறங்க வைக்க அதிகாரிகள் அவருடைய உடல்நிலையை காரணமாக காட்டினர். காலணி அணியாமல் இருந்ததால் அவருடைய பாதத்தில் இரத்தம் கசிந்ததாகவும் அவர் அணிந்திருந்த ஆடைகள் அவரை குளிரிலிருந்து பாதுகாக்க போதுமானவை அல்ல என்றும் அதிகாரிகள் கூறினர். அந்த இடத்தில் கூட்டம் கூடியது. பாலஸ்தீனத்தை விடுவீங்கள் என்று அவர்கள் கூச்சலிட்டு கோபுரத்தின் மேல் அமர்ந்திருந்த நபருக்கு அவர்களது ஆதரவை தெரிவித்தனர்.
கனடாவின் இருபத்தி நான்காவது பிரதமராகவும் மார்க் கோனி தேர்வு. அமெரிக்க பரஸ்பர வரிக்கு பணியப் போவதில்லை என வெற்றி உரை.
கனடா நாட்டின் லிபரல் கட்சியின் அடுத்த தலைவராகவும் அந்நாட்டின் இருபத்தி நான்காவது பிரதமராகவும் மார்க் கார்னி தெரிவு செய்யப்பட்டுள்ளார். கனடா மத்திய வங்கியின் முன்னாள் தலைவரான அவர் பிரதமராவது அந்நாட்டின் தற்போதைய நிதி சவால் சூழலில் கவனம் பெறுகிறது. மார்க் கார்னி கடந்த இரண்டாயிரத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வரை கனடா மத்திய வங்கியின் எட்டாவது ஆளுநராக பணியாற்றியுள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரை நிதி நிலைத்தன்மை வாரிய தலைவராக இருந்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து கனடா பொருளாதார ரீதியாக பல்வேறு சவால்களை சந்தித்து வருகிறது. பரஸ்பர வரி விதிப்பை ஏப்ரல் ரெண்டு வரை மட்டும் ட்ரம்ப் தற்காலிகமாக ஒத்திவைத்துள்ளார். அதனால் கனடாவும் அமெரிக்க பொருட்களுக்கான வரி விதிப்பை நிறுத்தி வைத்துள்ளது. இந்நிலையில் புதிய பிரதமராக தெரிவாகியுள்ளார் மார்க் கார்னி. அவருக்கான சவால்களாக ஏராளமான சவால்கள் காத்திருப்பதாக அந்நாட்டு அரசியல் நிபுணர்கள் கணித்துள்ளனர். அரசியல் ரீதியாக ட்ரூடோவுக்கு எதிராக ட்ரம்ப் காய்களை நகர்த்திய நிலையில் அவர் கடந்த ஜனவரியில் பிரதமர் பதவியை ராஜினாமா செய்தார். தொடர்ந்து கனடாவின் புதிய பிரதமராக மார்க் கார்னி தெரிவு செய்யப்பட்டுள்ளார். மொத்த வாக்குகளில் அவர் பெற்ற வாக்குகள் சுமார் எண்பத்தி ஐந்து தசம் ஒன்பது சதவீத வாக்குகள் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரதமராக தெரிவான பின்னர் ஆற்றிய வெற்றி உரையில் டொனால்ட் ட்ரம்ப் வர்த்தக போரை தொடரும் வரை அமெரிக்க பொருட்கள் மீதான பரஸ்பர வரியை கனடா கைவிடாது. கனடா அரசு சரியான பாதையிலே செல்கிறது. நமக்கு அமெரிக்கா உரிய மரியாதை கொடுத்து நம்பகத்தன்மை வாய்ந்த நியாயமான வர்த்தகத்தை உறுதி செய்யும் வரை நாம் விதித்த வரி அமலில் தான் இருக்கும் என்றும் அமெரிக்கா பரஸ்பர வரிக்கு பணியப் போவதில்லை என்ற அவரது கர்ஜனை அநேகரது கவனத்தை பெறுகின்றது. இனி வருவது கேவி மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று விகிதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்ற எம் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.